அப்பா நமக்கு என்னவெல்லாம் செய்தார் என்பதை நாம் உணர்வதற்கு வாழ்க்கையில் பல வருடங்களை கடக்க வேண்டியிருக்கிறது. தோள் மீதும் மார்பு மீதும் என்னை சாய்த்து வழிகாட்டும் கலங்கரை விளக்காய் என் பாதைகளை முழுக்க வெளிச்சம் தந்தாயே அப்பா. 25ஆம் திகதி மாசி மாதம் 2025ஆம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் இம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து அமரர் வேலாயுதபிள்ளை சிவனேசலிங்கம் அவர்களின் 31ஆம் நாள் நினைவை முன்னிட்டு மட்டு நகரில் வாழும் மழலைகளின் துயர் கண்டு அவர்களின் துயர் துடைக்க அன்னாரது குடும்பத்தவர்கள் இன்றைய உதவியினை வழங்கியுள்ளனர். இவர்களால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் அன்னாரது ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நன்றி.